ஒரு நாலு நண்பர்கள் இருந்தாங்க. நாலு பேருமே ரொம்ப வறுமையில வாடினாங்க. ஏன்னா அவங்களுக்கு பெரிய படிப்பு இல்ல, பெரிய எந்த வேலையுமே அவங்களுக்கு கிடைக்கல. அதனால என்ன பண்ணாங்க, சரி வெளியூர்லனாலும் போய் வேலை தேடுவோம் அப்படின்ட்டு என்ன பண்றாங்க, நாலு பேருமே கிளம்பி வெளியூருக்கு போறாங்க. வெளியூருக்கு போற வழியில வழியில ஒரு மரத்துல ஒரு சாமியாரை சந்திக்கிறாங்க. அந்த சாமியார்ட்ட தங்களோட கஷ்டத்தெல்லாம் சொல்றாங்க, தங்களோட வறுமையெல்லாம் சொல்றாங்க. உடனே இது எல்லாத்தையும் கேட்ட அந்த சாமியார் என்ன பண்றாரு, ஒரு நாலு மூட்டை எடுத்து நாலு பேர் தலையிலையும் வச்சுட்டு, நீங்க இமயமலை நோக்கி போங்க, இந்த மூட்டை எந்த இடத்துல விழுதோ அந்த இடத்துல நீங்க தோண்டி பாருங்க, புதையல் இருக்கும், அதை நீங்க எடுத்துட்டு சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரின்னு இவங்க என்ன பண்றாங்க, நாலு மூட்டை நாலு பேர் தலையில சுமந்துக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. ரொம்ப தூரம் போறாங்க. இப்போ ஒருத்தன் தலையில இருந்து மூட்டை கீழே விழுது. கீழே விழுந்தோடனே அந்த இடத்த தோண்டி பாக்குறாங்க, தாமிரமா கிடைக்குது. உடனே அதை எடுத்துட்டு அவன் சொல்றான், சரி தாமிரம் கிடைச்சது நம்ம எடுத்துக்குவோம் நாலு பேரும் அப்படின்னு சொல்றான். இல்ல இல்ல தாமிரத்தை வச்சுட்டு என்ன பண்றது, நீ வேணா எடுத்துக்கிட்டு போ, எங்களை விட என்ன விலை மதிப்புள்ள பொருள்லாம் கிடைக்கும், நாங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் போறாங்க. மூணு மூணு பேர் நடந்து போயிட்டே இருக்காங்க. போகும்போது ரொம்ப தூரம் சென்று மூணாவது இருந்தவன் தலையிலேருந்து கீழே அந்த மூட்டை விழுது. கீழே விழுந்தோட அந்த இடத்த தோண்டி பாக்குறாங்க, ஒரு வெள்ளியா கிடைக்குது. இப்ப சொல்றான், இந்த வெள்ளி எடுத்து நம்ம மூணு பேரும் வீட்டுக்கு போயிடுவோம், நம்ம மூணு பேர் பகிர்ந்து எடுத்துக்கோ அப்படின்னு சொல்றான். இல்ல இல்ல இதை விட விலை மதிப்புள்ள பொருள் கிடைக்கும், நாங்க ரெண்டு பேரும் போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போறாங்க. இவன் வெள்ளி எடுத்துட்டு வீட்டுக்கு போயிடுறான். மீதி ரெண்டு பேரும் அப்படியே நடந்து போயிட்டே இருக்காங்க. ரொம்ப தூரம் போறாங்க. ரொம்ப தூரம் போனா ரெண்டாவது இந்த தலையில இருந்து மூட்டை கீழே விழுது. கீழே வந்து அந்த இடத்த தோண்டி பார்த்தா தங்கமா கிடைக்குது. சரின்னு அவன் சொல்றான், நம்ம இந்த தங்கத்தை எடுத்து நம்ம வீட்டுக்கு போயிடுவோம், இதுக்கு மேல என்ன கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்றான். அதுக்கு இல்ல இல்ல இன்னும் கிடைக்கும், இன்னும் விலை மதிப்புள்ள பொருள் கிடைக்கும், நான் போய் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்றான். உடனே இவன் தங்க புதையல் எடுத்தவன் சொல்றான், சரி நீ வர்ற வரை நான் இங்கேயே வெயிட் பண்றேன், நீ சீக்கிரம் போயிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு நிக்கிறான். இவன் அப்படியே போயிட்டே இருக்கான். அவன் போயிட்டே இருக்கும்போது ஒரு மூட்டையை சுமந்து போயிட்டே இருக்கான். நாலாவது உள்ளவன் மூட்டையை சுமந்து போயிட்டே இருக்கான். போற வழியில ஒருத்தன் தலையில வந்து சக்கரம் சுத்திக்கிட்டே இருந்துச்சு. உடனே கேக்குறான், ஐயா என்னங்க உங்க தலையில சக்கரம் சுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கேக்குறான். உடனே என்ன ஆகுது, அந்த சக்கரம் வந்து இவன் தலையில சுத்த ஆரம்பிச்சிருது. ஐயோ என்னங்க என்ன தலையில வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட கேக்குறான். இந்த சக்கரம் சுத்திட்டு இருந்தான் அவன் சொல்றான், இது வந்து குபேரனோட சாபத்தினால என் தலைக்கு வந்துச்சு. யார் வந்து என்கிட்ட உங்க தலையில என்ன சுத்துதுங்கன்னு கேட்டாங்களோ அவங்க தலைக்கு இது போயிடும், என்னோட சாபம் அதோட முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்றான். இது வந்து குபேரன் இருக்கிற இடத்துல வந்து செல்வத்துக்காக நான் வந்தேன், அதனாலதான் எனக்கு இது தண்டனை, இதுல இருந்து நான் விடுபட்டுட்டேன், நான் பல ஆண்டு காலமா நான் இது தலையில சுத்தி நான் இங்க நின்றுட்டு இருக்கேன், இப்ப நீ வந்து விடுவிச்சுட்ட அப்படின்னு சொல்லி நன்றின்னு சொல்லிட்டு அவன் போயிடுறான். ஐயோ இது ஏன் தலையில இருந்து எப்படிங்க இறங்கும் அப்படின்னு சொல்லி கேக்குறான். அது எனக்கு தெரியலங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிடுறான். இவன் மூணாவதா இருந்தால தங்கத்தை வச்சுக்கிட்டு காத்துக்கிட்டு இருந்தானே, அவன் என்ன பண்றான், போனவன் ரொம்ப நேரம் ஆச்சு ஆளே காணும்னு சொல்லிட்டு அவன் வந்து இந்த நாலாவது உள்ளவனை வந்து பார்க்க வரான். பார்த்தா அவன் தலையில சுத்திட்டு இருக்கு. ஐயோ என்ன நண்பா இது அப்படின்னு சொல்லி கேட்கறான். உடனே அவன் வந்து நடந்ததெல்லாம் சொல்றான். சொன்னோன்னு அப்படியே சொல்லிட்டு அடாட கடவுளே அப்படியே சொல்லிட்டு ஆறுதல் சொல்லிட்டு, சரி நீ உன்னோட தண்டனையை நீ அனுபவிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு இவன் தங்கத்தை எடுத்துக்கிட்டு இவன் வீட்டுக்கு போயிடுறான். இவன் தலையில சுத்துறது நிக்கவே இல்லை, சுத்திக்கிட்டே இருக்கு.